ஓசூரில் பெரு நிறுவன சமூக பங்களிப்பு வாயிலாக நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏரி புதிய பொலிவுடன் புனரமைப்பு முறைப்படி மாநகராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைத்த டைட்டன் நிறுவனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிப்காட் தொழிற்பேட்டை காமராஜ் நகர் பகுதியில் பழமையான நீர்நிலையான ஏரி அமைந்துள்ளது. பெரும்பாலும் இந்த ஏரியில் தண்ணீர் இருப்பதற்கு பதிலாக பல்வேறு தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் ரசாயனம் உட்பட ஏராளமான வேதியியல் கழிவுகள் தேங்கி மாசடைந்து குப்பை கிடங்கு போல் காட்சியளித்தது. இந்த நிலையில் பெரு நிறுவனங்களின் சமூக பங்களிப்பு வாயிலாக டாடா குழுமத்தின் ஒரு அங்கமான டைட்டன் நிறுவனமும் புதிய மாநகராட்சியுடன் இணைந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் இந்த ஏரியை புனரமைத்து அதனை சுற்றிலும் பசுமை நிறைந்த செடி கொடிகளுடன் அழகிய நடைபாதை மற்றும் சிறுவர்களுக்கான விளையாட்டு பூங்கா உள்ளிட்ட வசதிகள் அமைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வந்தனர். கடந்த 18 மாத காலம் மேற்கொண்ட சீரிய முயற்சியினால் சுமார் 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த ஏரி புனரமைக்கப்பட்டு தூய்மையான தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டு தற்பொழுது புது பொலிவுடன் காட்சியளிக்கிறது. இதனை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விதமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி மேயர் மரியாதைக்குரிய எஸ்.ஏ. சத்யா, மாநகராட்சி ஆணையாளர் மரியாதைக்குரிய சமீர் அலாம் மற்றும் டைட்டன் நிறுவன நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய சி.கே. வெங்கடராமன் ஆகியோர் முறைப்படி பெயர் கல்வெட்டை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இயற்கையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க இந்த ஏரியை தூய்மையாக வைத்திருப்போம் என உறுதிமொழி ஏற்கும் விதமாக கையில் வண்ணம் பூசிக்கொண்டு சுவரில் கைமுத்திரையை பதித்தனர். பின்னர் டைட்டன் நிறுவனத்தின் சார்பில் மாநகராட்சி நிர்வாகத்திடம் முறைப்படி ஒப்படைக்கும் விதமாக ஆவணங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டைட்டன் நிறுவன மேலாளர் இயக்குனர், ஓசூர் மாநகராட்சியில் உள்ள பழமையான மாசடைந்த ஏரியை புனரமைப்பதற்காக வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு பாக்கியம் என்றே சொல்லலாம். கடந்த காலங்களில் சுமார் 5 கோடி லிட்டர் கொள்ளளவு கொண்ட இந்த ஏரியில் தண்ணீரின்றி வறண்டு கிடந்தது. தற்பொழுது இதனை புனரமைத்து மாற்றி அமைக்கப்பட்ட பிறகு 18,000 கோடி லிட்டர் தண்ணீர் அதிகரிக்கப்பட்டு சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த 6 மாத காலமாக நிலத்தடி நீர் 1200 அடியிலிருந்து 800 அடி ஆழத்திலேயே தண்ணீர் கிடைப்பதாக பொதுமக்கள் தெரிவிப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போன்று ஏரியின் மையப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள திட்டு போன்ற அமைப்பில் ஏராளமான பறவைகள் வந்து சேர்ந்து இருப்பதும், நீரில் ஏராளமான உயிரினங்கள் வாழ்ந்து வாழ்ந்து என்பதும் மகிழ்ச்சியாக இருப்பது. இவ்வளவு அழகாக புதுப்பொலிவுடன் தற்பொழுது உள்ள போலவே பராமரித்து பாதுகாக்க வேண்டியது பொதுமக்கள் மற்றும் மாநகராட்சி நிர்வாகத்தின் பொறுப்பாகும். இதற்காக டைட்டன் நிறுவனம் எப்போதுமே உறுதுணையாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். விழாவில் கலந்து கொண்ட காமராஜர் குடியிருப்போர் நலசங்கத்தின் நிர்வாகிகள் சீமராஜா, சென்னப்பன், துரைராஜ், கலா கோவிந்தராஜ், விஜயகுமார், முருகன், சாந்தி விநாயகம், ஜிலால்கான், பாரதி, வெங்கடேஷ், முனுசாமி, லாரன்ஸ், கண்ணப்பன், எல்சகிரி சுரேஷ், முத்துராஜ், கிருஷ்ணன், மணி, பெருமாள், ராஜமாணிக்கம், சுப்ரம், சுந்தரராஜன், பழனி, செந்தில், ஜெகநாதன், அழகப்பன், முருகேசன், பாலாஜி, சாமிநாதன், மணிகண்டன், ஆனந்தன், ஏழுமலை, சாந்தி சீனிவாசன், சுமதி, சிவா, நூர் முகமது ஜான், ஜான் மைக்கேல், Sasikumar, Subramani, Mahesh, Shanmugam, Kumar, Murugesan, Thimmaraj, Narasimhan, Sivareddy, Raja, TTK, Govindammal, Netaji, Sarasu மற்றும் பொதுமக்கள், அரசு அதிகாரிகள், ஓசூர் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
ஓசூர் மாநகரத்துல இந்த மாதிரி ஒரு லேக்கில் ஒரு மாற்றுதல் கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு கிடைச்சது டைட்டன் கம்பெனிக்கு ஒரு பாக்கியசாலின்னு சொல்லலாம். இதுல வந்து முன்னாடி தண்ணியே இருக்கல, அதோட கெப்பாசிட்டியும் ஒரு 5 கோடி லிட்டர் பக்கம் தான் இருந்தது. பக்கம் நாங்க செஞ்ச அப்புறம் இதை மாற்றுதல் கொண்டு வந்த அப்புறம் இந்த 5 கோடியில இருந்து ஒரு 18 கோடி வரைக்கும் கெப்பாசிட்டி ஜாஸ்தி ஆயிருக்கு. அது மூலமா இங்க சுத்தி முத்தி இருக்கிற வாட்டர் டேபிள், அந்த வாட்டர் டேபிளோட லெவல்லாம் ஜாஸ்தி ஆகுங்கிறதுக்காக தான் செஞ்சது. இப்பவே கடந்த 6 மாசத்துலயே அது முன்னாடி 1200 அடியில ஆழத்துல வந்த தண்ணி இப்ப 800 அடியிலே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நிறைய மக்கள் சொன்னாங்க. அதை கேட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நிறைய பறவைகள், மிக்க ஜந்துக்கள்லாம் வர்றதை பார்த்து அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இப்போ நம்ம மக்களோட கார்பரேஷனோட என்ன பொறுப்பு அப்படின்னா, இந்த லேக் இவ்வளவு அழகா இருக்கும்போது இதை எப்படியும் வருஷா வருஷம் நம்மளோட புதிய தலைமுறைகளுக்கெல்லாம் எப்படி இதே தரத்துல வச்சிருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட பொறுப்பு. அதுக்காக செய்ய வேண்டிய எல்லாம் இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம் இந்த ப்ரோக்ராம்ல. அந்த கார்பரேஷன்ல இருந்து நிறைய செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்களும் பிளஸ் காமராஜ் நகர்ல இருக்கிற மக்களும் சேர்ந்து டைட்டன் கம்பெனில இருந்து ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சா நாங்க செய்ய தயாரா இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி.